அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் பண்ணுறதுக்காக ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. குழந்தைங்களுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம். இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஒரு 3 ஸ்பூன் கேரட் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஆனியன் வந்து ஃப்ரைட் பண்ணுவோம் இல்லைங்களா, பிரியாணிக்கெல்லாம், அந்த மாதிரி வந்து நம்ம இதை நல்லா ஃப்ரைட் பண்ண போகிறோம். கேரட்டையும் பீட்ரூட்டையும் இந்த ஆயிலில் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் ஃப்ரைட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃப்ரைட் ஆயிடுச்சு, நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக ஆயிடுச்சு. நம்ம ஆனியன் ஃப்ரைட்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் 2 நாட்டு முட்டை வந்து உடச்சி இங்கே வச்சுருக்கேன். நாட்டு முட்டை எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஒருவேளை அது உங்களுக்கு கிடைக்கலன்னா நார்மலான முட்டை எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து நான்வெஜ் செய்யும் போது மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா அந்த ஸ்மெல் வந்து அதிகமாக வராது. அதனால தான் மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போனவுடனே நம்ம வந்து உடச்சி வச்சுருக்க 2 முட்டையும் இதில் ஊற்றிடலாம். இது பாருங்கள், பீட்ரூட்டும் கேரட்டும் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரைடாகி கிறிஸ்பினஸாக தெரியுது. இந்த 2 முட்டையும் இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை வந்து நமக்கு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்க்குறத மாதிரி தான் இதில் வந்து நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் முதல்லயே கூட நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இல்லை இப்படி வேணாலும் நம்ம இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தோசை ஷேப்பில் நம்ம இதை வச்சிடலாம். நடுவில் பொடி மாஸ் மாதிரி பண்ணால் இது குழந்தைங்க வந்து அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சோம்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதோட டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோசை ஷேப்பில் நம்ம எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். லைட்டாக பெப்பர் வந்து போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ சைடில் வந்து லைட்டாக ஒட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் இதை திருப்பிடலாம்.
பார்த்து பொறுமையாக உடையாமல் நம்ம இதை திருப்பிக்கலாம். ஒரு ஃப்ரெண்ட் வந்து அடிக்கடி கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, எக் வச்சு ஏதாவது பேபி ஃபுட் சொல்லுங்கன்னு சொல்லி. ரொம்ப நன்றி சிஸ்டர், நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு சைடும் இது நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒரு குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் பண்ணுறதுக்காக ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம இப்படியே கொடுக்காம கட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு கத்திலேயோ இல்லை பீஸா கட்டர்லேயோ சின்ன சின்னதாக ஷேப்பில் நம்ம கட் பண்ணி குழந்தைங்கக்கிட்ட கொடுக்கலாம். அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட இது ஷேப்பாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக அவங்களே எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. இது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதோட இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கேரட் பீட்ரூட்னே தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.